முருகா.
PORKALAM channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூரசம்ஹாரத்தின் போது முருகப்பெருமான் செய்த அற்புதங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய அவதரித்தவர் முருகப்பெருமான். சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு முருகப்பெருமான் செய்த அற்புதங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆணவம் அகங்காரம் கொண்டு தேவர்களை சிறைப்பிடித்து துன்புறுத்திய சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய அவதரித்தவர் முருகப்பெருமான். சூரனை வேல் கொண்டு முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்ததை கந்த சஷ்டி விழாவாக கோவில்களில் பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த ஆண்டுக்கான கந்த சஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று 27/10/2025 திங்கட்கிழமை மாலை 4:30 மணிக்கு திருச்செந்தூரில் நடைபெற உள்ளது. அனைத்து முருகன் கோவில்களிலுமே இந்த சூரசம்ஹாரம் நடைபெறும். சூரனை சம்ஹாரம் செய்த முருகப்பெருமான் செய்த அற்புதங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் செய்த அற்புதங்களை பார்ப்பதற்கு முன்னால் இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டிங்களா? செய்யலைன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவியார் தன் சக்தி மிகுந்த வேலை கொடுக்க சூரபத்மனுக்கு எதிரான போருக்கு முருகப்பெருமான் புறப்பட்டார். திருச்செந்தூரில் தன் படை பாசறையை அமைத்தார். பார்வதி தேவியின் பாத சலம்பிலிருந்து தோன்றிய நவ சக்தியர்களிடம் இருந்து நவ வீரர்களான வீரபாகுதேவர், வீரகேசரி, வீரமகேந்திரா, வீரமகேஸ்வரர், வீரபுரந்தரர், வீராக்கதர், வீரமார்த்தாண்டர், வீராந்தகர், வீரதீரர் மற்றும் லட்சம் வீரர்களும் தோன்றி முருகனின் படை தளபதிகளாக விளங்கினர். சூரபத்மனையும் அவனுடன் சேர்ந்த அசுரர்களையும் அழித்து தேவேந்திரனுக்கு பட்டாபிஷேகம் செய்து தர்மத்தை நிலைநாட்ட புறப்படுவாயாக என்று கந்தனுக்கு சிவபெருமான் அன்பு கட்டளையிட்டார். செம்பொன் பதக்கம். வெற்றி சங்கு முழங்கியது, மலர் மாறி பொழிந்தது. தேவசேனாதிபதியின் பெரும் படை செல்லும் வழியில் கிரௌஞ்ச மலை எதிர்பட்டது. அந்த மலைக்கு அதிபதியான சூரபத்மனின் தம்பியாகிய தாரகாசூரனை சம்ஹாரம் செய்து அவன் மார்பில் அணிந்திருந்த திருமாலின் சக்ராயுதமாகிய செம்பொன் பதக்கத்தை முருகன் பெற்றார். முருகப்பெருமானின் படைகள் 7 கடல்களையும் கலக்கி ஆரவாரத்துடன் புறப்பட்டன.
சூரபத்மன் மகன் பானுகோபன் புறப்பட்டு வந்து முருகப்பெருமான் படையோடு போரிட்டு படு தோல்வியடைந்து புறமுதுகு காட்டி ஓடினான். மூன்றாம் நாளில் போரில் பானுகோபன் கொல்லப்பட்டான். அடுத்து சிங்கமுகசூரன் சிங்கமென சீறி பாய்ந்து போர்க்களம் வந்தான். ஆனால் முருகப்பெருமானின் வேல் சிங்கமுகசூரனை சம்ஹாரம் செய்து அவனும் கொல்லப்பட்டான். அடுத்து சூரபத்மன் தலைமை அமைச்சர் தருமகோபன், சூரபத்மனின் மக்கள் 3000 பேரும் கொல்லப்பட்டனர். மாயப்போர் முடிவில் எஞ்சி நின்றது சூரபத்மன் மட்டுமே. பெரும் படையுடன் சூரபத்மன் போருக்கு வந்தான். மிக அற்புதமாக மாயப்போர் புரிந்தான். முருகனது வேலிலிருந்து தப்பிக்க மிருகங்கள், பறவைகள், மரங்கள் என மாறி மாறி மாயத்தால் தப்பினான். இறுதியில் முருகப்பெருமானின் வேல் படை சூரபத்மனை தேடிச் சென்று செந்தூர் அருகே உள்ள மரப்பாடு என்ற மாந்தோப்பில் மறைந்த மாமரத்தை இரு கூறாக பிரித்தது. சூரபத்மன் ஆணவம், அகங்காரம் ஒழிந்தது. இரண்டும் சேவலாகவும் மயிலாகவும் மாறியது. பின்னர் முருகனது வேல் கங்கைக்கு சென்று நீரில் மூழ்கி தோஷம் நீங்கி மீண்டும் முருகன் கைக்கே வந்தது. அதை கடற்கரை ஓரத்தில் பூமியில் குத்த உள்ளே இருந்து நீர் பீறிட்டு வெளியே வந்தது. அந்த நீர்தான் நாழிக்கிணறு என்றானது. அந்த நீரையும் மணலையும் சேர்த்து சிவலிங்கம் செய்து முருகன் சிவபூஜை செய்தார். விண்ணும் மண்ணும் குளிர்ந்தது. தேவர்கள் முனிவர்கள் மலர்மாறி பொழிந்தனர். தேவாதி தேவர்கள் புடைசூழ திருப்பரங்குன்றம் தலத்துக்கு முருகப்பெருமான் வந்தார். குன்றத்தில் தவம் செய்து வந்த 6 முனிவர்களுக்கு திருவருள் புரிந்தார். 6 முனிவர்களும் முருகப்பெருமானை தேவதச்சனால் நிர்மாணிக்கப்பட்ட பொன்வண்ண கோவிலுள் எழுந்தருள செய்தனர். திருமணம். தேவேந்திரன் தன் மகளாகிய தெய்வயானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்ய எண்ணி பிரம்மனிடம் தெரிவிக்க, பிரம்மன் முருகனின் உளப்பாங்கு அறிந்து அவரிடம் தனது விண்ணப்பத்தை வைத்தார். முருகப்பெருமானும் மகிழ்ந்து சம்மதம் சொன்னார். திருப்பரங்குன்றத்திலே மங்கள மணநாள் அன்று ஈரேழு 14 லோகங்களும் வியக்கும் வண்ணம் இந்திரனும் அவர் மனைவி இந்திராணியும் தெய்வானையின் கையை பிடித்து முருகனிடம் ஒப்படைத்தனர். திருமணம் அதி அற்புதமாக நடந்தேறியது. சிவபெருமான் பார்வதி தேவியை முருகன் தெய்வயானை ஆகியோர் 3 முறை சுற்றி வந்து வழிபட்டனர். பின் நால்வரும் திருமணத்துக்கு வந்த அனைவரையும் ஆசீர்வதித்தனர். பின்னர் முருகப்பெருமான் நீலமயில் ஏறி குன்றிலே தேவசேனா தேவியுடன் எழுந்தருளி அருள் புரிந்தார். முருகப்பெருமானது வரலாறுகளையும் சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாண வைபவங்களையும் உணர்ந்து கந்த சஷ்டியன்று அவரை தரிசனம் செய்தால் ஆறுமுகப் பெருமான் ஆனந்தமான வாழ்வு தருவார் என்று நம்பிக்கையோடு சூரசம்ஹாரத்தையும் முருகப்பெருமான் தெய்வயானை திருக்கல்யாணத்தையும் அனைவரும் கண்டு மகிழ்ந்து முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.